السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. صدق الله العلي العظيم. وفي الحديث: جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم فاستأذنه في الجهاد فقال: أحي والدك؟ قال: نعم. قال: ففيهما فجاهد. رواه البخاري والمسلم. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அனைத்து புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த தோழர்கள், இன்னும் கியாமத் வரை வரக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வசனத்தில் சொல்வான், وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. நீங்கள் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்பதாக உங்களுடைய ரப்பு முடிவெடுத்து விட்டான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அல்லாஹ்வை மட்டும்தான் நாம் வணங்க முடியும், அவனுக்கு மட்டும்தான் நாம் சஜிதா செய்ய முடியும். அனைத்து விதமான சகல வணக்கங்களும் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் கிடையாது என்பதை இந்த வார்த்தையில் அல்லாஹ் பதிவு செய்துவிட்டு அடுத்து சொல்கிறான், வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய பெற்றோர்களிடத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். ரப்பு சுப்ஹானஹு தஆலா இறை வணக்கம் என்பது எவ்வளவு முக்கியமானதோ, உங்களுடைய பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வதும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை இந்த சமூகத்தில் சுட்டிக்காட்டுவதற்காக இறை வணக்கத்திற்கு அதை தொடர்ந்தே ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா பெற்றோர்களினுடைய உபகாரம் குறித்து பேசுகிறான். இன்னொரு ஒரு குர்ஆனுடைய வசனம் வரும், அனிஷ்குர் லி வலி வாலிதைக், எனக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள், ஒலி வாலிதை, உங்களுடைய பெற்றோர்களுக்கும் நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருங்கள்.
எனக்கு நீங்கள் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறீர்கள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாக்கியங்களையும் கொடுத்தவன் நான், எனக்கு நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்த வார்த்தையில் குறிப்பிடுகிறான், ஒலிவாலிதை, உங்களுடைய பெற்றோர்களிடத்தில் நன்றி உள்ளவர்களாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். பெற்றோர்களின் மூலமாகத்தான் நீங்கள் இந்த உலகத்தில் வந்தீர்கள், இப்போது வாழ்கிறீர்கள். அனைத்து விதமான நற்பெயர்களும் உங்களுக்கு இன்றைக்கு நிலைத்திருக்கிறது என்று சொன்னால் அது யாரின் மூலமாக கிடைத்திருக்கிறது? அது உங்களுடைய பெற்றோர்கள் மூலமாக கிடைத்திருக்கிறது. அந்த பெற்றோர்களுக்கு நீங்கள் நன்றி உள்ளவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். இந்த வசனத்தினுடைய தொடரில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், ஃபலா தகுல் லஹுமா உஃஃபி வலா தன்ஹர்ஹுமா வகுல் லஹுமா கௌலன் கரீமா. பெற்றோர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்களிடத்தில் எப்படி பேச வேண்டும் என்பதை ஒரு இறை வசனம் நமக்கு எப்படி எடுத்து சொல்கிறது. அவர்களிடத்தில் உஃப் என்கிற வார்த்தையை, தமிழில் சி என்று சொல்லலாம், அந்த வார்த்தையை கூட நீங்கள் சொல்லிவிடாதீர்கள். அவர்களை நீங்கள் வெறுத்து விடாதீர்கள், மனதாலும் வெறுத்து விடாதீர்கள். வார்த்தைகளில் குறைந்த எடை இருக்கக்கூடிய, சப்தம் இல்லாத, அர்த்தம் இல்லாத, பொருள் இல்லாத, சங்கடத்தை ஏற்படுத்துகிற வார்த்தையை கூட, எழுத்தை கூட நீங்கள் அவர்களிடத்தில் பயன்படுத்தக்கூடாது என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் குறிப்பிட்டு விட்டு, அவர்களிடத்தில் நீங்கள் சங்கையாக பேசுங்கள். வகுல் லஹுமா கௌலன் கரீமா, சங்கையான வார்த்தையை உங்களுடைய பெற்றோர்களிடத்தில் நீங்கள் பேசுங்கள் என்று ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக தெளிவுபடுத்துகிறான். ஒரு இறை வேதம், நீங்கள் என்னை வணங்குங்கள் என்கிற வசனம் இடம் பெற்றிருப்பது என்பது ஆச்சரியத்திற்குரியதல்ல. ஆனால் உங்களை பெற்று வளர்த்த பெற்றவர்களிடத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்பதை ஒரு திருக்குர்ஆன் பதிவு செய்கிறது. இறை வணக்கத்திற்கு அடுத்தபடியாய் அல்லாஹ் எடுத்துச் சொல்கிறான் என்றால் நம்முடைய பெற்றோர்களிடத்தில் எந்த அளவுக்கு கண்ணியத்தோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த திருக்குர்ஆன் வலியுறுத்தி சொல்வதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. பிரபல்யமான ஹதீஸ். ஒரு மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேட்கிறார், நான் உபகாரம் செய்ய வேண்டும் என்றால் யாருக்கு உபகாரம் செய்வது? உன்னுடைய தாய்க்கு செய்ய வேண்டும். அடுத்தது அவர் வேறொரு நபரினுடைய பெயரை எதிர்பார்க்கிறார். அடுத்த அடுத்த வார்த்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாய் என்றார்கள். மும்முறை சொன்னார்கள். நான்காவது திரும்ப திரும்ப கேட்டபோது உங்களுடைய தந்தை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி, தந்தைக்கு செய்ய வேண்டிய உபகாரத்தை விட மும்மடங்கு அதிக உபகாரத்தை உன்னுடைய தாய்க்கு செய்ய வேண்டும் என்பதை ரப்பு சுப்ஹானஹு தஆலா எனக்கு உணர்த்தி இருக்கிறான் என்பதை இந்த சமூகத்தின் வார்த்தைகளின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூக மக்களுக்கு எடுத்துரைக்கிறார்கள். உங்களுடைய பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். ஒரு மனிதர் வருகிறார், நான் ஜிஹாத் செய்ய போறேன், என்னுடைய வாப்பா அம்மா சொன்னாங்க ஜிஹாதுக்கெல்லாம் போக வேண்டாம்னு சொன்னாங்க, நான் ஆனா அவர்களை உதறிவிட்டு வந்து விட்டேன், அவர்களை கவனிக்க ஆள் இல்லை என்பதால் இருக்க சொன்னார்கள். ஜிஹாதுக்கு போக வேணாமே பாப்பா என்று என்னுடைய அம்மாவும் பாப்பாவும் சொன்னார்கள். ஆனால் அவருடைய பேச்சை மறுத்துட்டு நான் வந்துட்டேன்னு சொன்ன போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், போங்க, உங்களுடைய பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யுங்கள், அங்கே ஜிஹாதினுடைய நன்மையை நீங்கள் பெற முடியும். ஜிஹாதில் கலந்து கொண்டு நீங்கள் போரிட்டு எதிரிகளை வீழ்த்தி உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்குமோ, இல்லை என்றால் எதிரிகளால் நீங்கள் போராடி இந்த உலகத்தில் உயிர் பிரிந்த ஷஹீதினுடைய நன்மை உங்களுக்கு கிடைக்கும் என்றால் அது உங்களுடைய வீட்டிலிருந்தே பெற்றுக்கொள்ள முடியும், உங்களுடைய தாயின் மூலமாக, உங்களுடைய தந்தையின் மூலமாக. உங்களுடைய பெற்றோர்களை நல்ல முறையில் நீங்கள் கவனிப்பதின் மூலமாக ஜிஹாதினுடைய நன்மையும் பெற முடியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு வாலிபர் அப்படித்தான், திடகாத்திரமான ஒரு வாலிபர் நடந்து போகிறார். அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, இவர் தன்னுடைய வாலிபத்தை, இந்த ஆற்றலை, இந்த வலிமையை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவிட்டால் இவர் எவ்வளவு பெரிய பாக்கியத்திற்குரியவராக ஆகுவார் என்று சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குடும்பத்திற்காக ஒரு மனிதர் உழைக்கிறார் என்றாலும் அதுவும் கூட அல்லாஹ்வுடைய பாதையில் இருப்பதுதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். குடும்பத்தாக குடும்பத்துக்காக உழைப்பது என்பது அது சுயநலம் அல்ல. தன்னுடைய மனைவி மக்களுக்காக அவர்கள் உழைத்துக் கொடுக்கிறார்கள், அதற்காக போராடுகிறார்கள், அதற்காக சிரமத்தை சகித்துக் கொள்கிறார்கள், அதற்காக பசியை மேற்கொள்கிறார்கள், பொறுத்துக் கொள்கிறார்கள், உணவின்றி வாடுகிறார்கள், எவ்வளவோ சிரமங்களை சகித்துக் கொள்கிறார்கள் என்றால் இதுவும் அல்லாஹ்வுடைய பாதை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்திற்காக செய்யக்கூடிய உபகாரம் குறித்தும் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய உபகாரம் குறித்தும் வலியுறுத்தி பேசியிருப்பதை ஹதீசுகள் நமக்கு எடுத்து சொல்கிறது. இந்த பிள்ளைகளினுடைய பாசம் வேண்டுமானால் மாறலாம். சின்ன பிள்ளையில அம்மா அம்மா அப்படின்னு பக்கத்திலேயே நின்று வளர்ந்த பிள்ளைங்க கொஞ்சம் வளர வளர தோளுக்கு நிகராக வளர்ந்ததற்கு பிறகு கொஞ்சம் பாசம் குறையலாம், கொஞ்சம் எடுத்தெறிந்து பேசலாம், பிள்ளைகள் அம்மாவிடத்தில் கொஞ்சம் கடுமையாக நடந்து கொள்ளலாம். இன்னும் சொல்ல போனால் பெற்றோர்களுக்கு எப்போது வயது முதிர்ந்த ஒரு நிலை ஏற்படுகிறதோ அப்போதுதான் பிள்ளைகளுக்கு வெறுப்பு என்பதை துவங்குகிறது. அதுவரைக்கும் எம்மா எங்களுடைய வாப்பா என்று பாசத்தோடு வளர்ந்தவர்கள் வயதானதற்கு பிறகு அவர்களுக்கு ஒரு தேவை ஏற்படுகிற போது நாம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், பணிவிடை செய்ய வேண்டும் என்கிற தேவை அவர்களுக்கு ஏற்பட்டு விட்டதற்கு பிறகு முகசுளிப்பை காட்டுவார்கள். அதனால தான் அல்லாஹு தாலா நாற்பது வயதை யார் அடைந்து விட்டாலும் அவர்களுக்காக, பெற்றோர்களுக்காக துவா செய்வதை கட்டாயமாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நீங்க எப்பவுமே பெற்றோர்களுக்காக துவா செய்யணும், குறிப்பாக நாற்பது வயதை அடைந்து விட்டால். ஏன் அந்த வயதை அல்லாஹ் குறிப்பிடுகிறான்? அர்பஈன சனா, நாற்பது வயதே என்று அல்லாஹ் குறிப்பிடுவதற்கான காரணம், அப்போ நம்ம ஒரு ஒரு செட்டில்டுல இருப்போம், மனைவி மக்கள் என்ற ஒரு நிலையில் இருக்கிற போது நம்முடைய குடும்பத்தினுடைய அனைத்து விதமான கடமைகளையும் செய்து கொண்டிருக்கிற அந்த வேளையில் உங்களுடைய பெற்றோர்களை மறந்து விடாதீர்கள், அவர்களுக்காக துவா செய்யுங்கள் என்பதை சொல்லுகிற விதமாய் அல்லாஹ் தஆலா வசனத்தின் மூலமாகவே நாற்பது வயதில் நீங்கள் அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும் என்பதை குறிப்பிடுகிறார். அப்ப பிள்ளைகளினுடைய பாசம் வேண்டுமானால் வயது போக போக குறையலாம், ஆனால் தாயின் அன்பு என்றைக்கும் மாறாது. கலப்பற்ற அன்பாக இருக்கக்கூடிய அந்த பெற்றோர்களுடைய அன்பு, அதில் குறிப்பாக தாயினுடைய அன்பு. இப்போ சமீபத்துல இந்த வாரத்தினுடைய செய்தியை நம்ம படிக்க முடிஞ்சுச்சு. ஒரு மாணவர் என்ன செய்யறாரு, தாயை தாக்கி விடுகிறார். ஆயுதத்தை வைத்துக்கொண்டு, ஒரு சின்ன கத்தியை எதையோ ஒரு கருவியை வைத்துக்கொண்டு பெற்றோரை தாயை தாக்கி விடுகிறார். என்ன காரணம்னு பார்த்தா, எப்ப பார்த்தாலும் படி படின்னு சொன்னதுனால தாயை தாக்கிவிட்டு அதனால் காயத்தில் படுக்கிற, மருத்துவமனையில் அட்மிட் ஆகி இருக்கிற அந்த தாயிடம் கேட்கிறார்கள், உங்க பிள்ளை மேல கம்ப்ளைண்ட் பண்ணலாமா, புகார் புகார் கொடுக்கலாமா? அந்த தாய் மறுத்து விடுகிறார். என் புள்ள தெரியாம பண்ணிட்டான், நான் அவர் மீது புகார் கொடுப்பதற்கு சம்மதிக்க மாட்டேன் என்று தாய் சொல்கிறார்கள் என்றால், இந்த ஒரு செய்தியிலிருந்தே, இது இந்த வார செய்தியிலிருந்தே புரிந்து கொள்ள முடிகிறது, பிள்ளையின் அன்பு ஒரு சமயத்தில் குறையலாம், ஆனால் தாயின் அன்பு என்றைக்கும் மாறாது. இந்த உலகத்தில் எந்த விதமான உருவத்தினுடைய எந்த விதமான தெளிவும் இல்லாத அந்த சமயத்திலும் கூட, உள்ள இருக்கிறது ஆனா பெண்ணா என்று தெரியாத நேரத்தில் கூட, அந்த வயதிலிருந்தே பருவத்திலிருந்தே நாம் இந்த உலகத்தில் வந்துதிப்பதற்கு முன்னால் இருந்தே நம் மீது ஒரு உயிர் பாசத்தை கொட்டி வளர்த்திருக்கிறார்கள். அன்பு வைத்தவர்களாக, நமக்காக துவா செய்தவர்களாக, நம்முடைய வருகை எதிர்பார்த்தவர்களாக, நம்முடைய வருகை குறித்து அவர்கள் சந்தோஷப்படுபவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் பெற்றோர்களை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்ல முடியும். அப்படிப்பட்ட அந்த பெற்றோர்களிடத்தில் நன்றியோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் பல்வேறு இடங்களில் குர்ஆனில் பதிவு செய்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்மாதிரியாக இருக்கிறார்கள், இந்த சமூகத்தினுடைய முன்மாதிரியாக. அவர்கள் தாயினுடைய மிக பெரும் அரவணைப்பு அவர்களுக்கு கிடைக்கவில்லை. சின்ன வயதிலேயே தாயை இழந்து விட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களது மண்ணறைக்கு போய் பக்கத்தில் அமர்ந்து கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கபரில் அமர்ந்து கொண்டு தாயோடு உரையாற்றுகிறார்கள். ஏமா, நான் வந்து பெரிய பிள்ளையா வளரணும், இந்த சமூகத்தில் மிக பெரும் பேற்றை பெற வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டீர்கள், அப்படி ஆசை வைத்தீர்கள். இன்றைக்கு நான் ஒரு புகழப்படுகிற முஹம்மதாக இந்த சமூகத்தில் நிற்கிறேன். இதனுடைய இந்த ஒரு எதிர்பார்ப்பை தான் நீங்கள் நினைத்தீர்கள், எனக்காக நீங்கள் துவா செய்தீர்கள். உங்களுடைய துவாவால் இன்றைக்கு நான் இந்த சமூகத்தில் பிரபல்யமான ஒரு மேன்மை மிக்க ஒரு அந்தஸ்தில் இருக்கிறேன். இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் உன்னை நான் என்றைக்கும் மறந்துவிடக்கூடாது, உங்களை மறந்துவிடக்கூடாது. நீங்கள் உயிரோடு இருந்திருந்தால் நான் நிச்சயமாக பணிவிடை செய்திருப்பேன், உங்களுக்காக பணிவிடை செய்திருப்பேன். எந்த அளவுக்கு சொன்னார்கள், நான் தொழுகையில் இருந்தாலும் கூட முஹம்மதே என்று நீங்கள் அழைத்திருந்தால் தொழுகையினுடைய தக்பீரையும் அவுத்துவிட்டு அவிழ்த்து விட்டு நான் உங்களுடைய அழைப்பிற்கு பதில் தந்திருப்பேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாய்க்கு தர வேண்டிய அந்த கண்ணியத்தை எந்த அளவுக்கு இந்த சமூகத்தில் உணர்த்துகிறார்கள் என்று பார்க்கிறோம். ஒரு ஈடு செய்ய முடியாத பாசத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்கள் தாய்மார்கள். அந்த தாயிடத்தில் அவர்களுடைய மனது நோகடிக்கிற அளவுக்கு உண்டான செயல்களையோ வார்த்தைகளையோ நாம் ஒருபோதும் சொல்லிவிடக்கூடாது. வரலாறு சொல்வது நோக்கம் அல்ல. உவைசுல் கர்னி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நிகழ்வு குறித்து நாம் கேள்விப்பட்டிருப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கிற சஹாபாக்களிடத்தில் சொல்கிறார்கள், யமன் தேசத்தில் கர்ன் என்கிற அந்த ஊரிலே ஒரு மனிதர் வாழ்ந்து வந்திருக்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்போது அவர் என்னை சந்திக்க வரவில்லை, அவர் உங்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை பெறவில்லையா என்று சஹாபாக்கள் ஆச்சரியத்தோடு, அவர் அந்த பாக்கியத்தை பெறாதவர் என்ற நிலையில் கேட்கிற போது நபி அவர்கள் சொன்னார்கள், அப்படி அல்ல, அவர் எதற்காக என்னை சந்திக்க வராமல் இருக்கிறார் என்றால் அவரது வயோதிகத்தினுடைய நிலையை அடைந்திருக்கிற தாய்க்கு பணிவிடை செய்வதற்காக இங்கே என்னை சந்திக்க வராமல் இருக்கிறார். அவர் நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் வர மாட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய ஹயாத் இருக்கிற வரைக்கும் அவர் வரமாட்டார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் வரமாட்டார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவர் வருவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு அடையாளங்களையும் எடுத்து சொல்லி, இப்படி ஒரு மனிதர் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார், ஆனால் என்னை சந்திக்காமல் இருக்கிறார், என்னை பார்க்காமல் அவர் இருக்கிறார் என்று சஹாபாக்களிடத்தில் எடுத்து சொல்கிற போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கூடுதலாக சொல்கிறார்கள், உவைசுல் கர்னி என்கிற ஒரு மனிதர் வந்தால் அவரிடத்தில் நீங்கள் என்ன சொல்ல வேண்டும்? எனக்காகவும் இந்த உம்மத்தில் முஃமின்களாக இருக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்த முஃமின்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யும்படி நீங்கள் அவர்களிடத்தில் கோரிக்கை வையுங்கள் என்றார்கள். உவைசுல் கர்னி வந்தார். நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நீண்ட எதிர்பார்ப்பிற்கு பிறகு சந்திக்கிறார்கள், பேசுகிறார்கள். உங்களை குறித்து பேசியிருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீங்கள் நபியுடைய காலத்திலேயே வாழ்ந்திருக்கிறீர்கள், என்னுடைய நான் கலீஃபாவாக இருக்கிற நேரத்தில் என்னை நீங்கள் சந்திக்க வந்த தேசத்திற்கு நீங்கள் வருவீர்கள், உங்களை நான் சந்தித்தால் உங்களிடத்தில் ஒரு வேண்டுகோளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைக்க சொன்னார்கள். என்னவென்றால், எனக்காக நீங்க பாவ மன்னிப்பு தேடுங்க. எப்படிப்பட்ட உமர், உமரினுடைய நாவில் அல்லாஹ் பேசுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னொரு மனிதனுடைய ஒரு துவாவை எதிர்பார்த்தவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் வேண்டுகோள் வைக்கிறார்கள் என்றால், ஏன் இவ்வளவு பெரிய அந்தஸ்து? நபி வாழ்கிற காலத்தில் நபியை பார்க்க முடியாத, பாக்கியம் பெறாத அந்த மனிதர் ஏன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உயர் அந்தஸ்தை பெறுகிறார் என்றால், அவர் தன்னுடைய தாய்க்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தார். அந்த அலுவல்களால் நபியை பார்க்க வரவில்லை என்றாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் எந்த அளவுக்கு உயர் அந்தஸ்து இருக்கிறது என்பதை சஹாபாக்களுக்கு எடுத்து சொன்னார்கள். ஹதீஸ்கள் அவர்களை குறித்து நீண்ட ஹதீஸ்கள் எல்லாம் இடம்பெறுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே நம்முடைய பெற்றோர்களுக்கு நாம் நல்ல முறையில் நடந்து கொள்கிற போது அவர்களுக்காக துவா செய்வதும் அவர்களுக்கு நன்றி உள்ளவர்களாக நடப்பதும் மிக முக்கியமானது. அதை அல்லாஹ் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறான். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா வாழுகிற நம்முடைய பெற்றோர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல சுகத்தையும் தந்தருள்வானாக. மரணித்து விட்ட நம்முடைய பெற்றோர்களுக்கு இரக்கத்தை தந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கிற உயர் சுவனத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. Today I want to speak about a very special person in our life, our mother. Allah has given the highest respect and honor to our mothers. In the Holy Quran, Allah tells us many times to be kind and good to our parents, especially to our mother. Allah says in the Quran, and we have commanded man to be good to his parents. His mother carried him with hardship and gave birth to him with hardship. Surah Al-Ahqaf. This ayah shows how much a mother suffers and works hard for her child. From the time we are in her womb, she takes pain and faces many difficulties. Even after we are born, she stays awake at night, feeds us, cleans us, and prays for us. Our Prophet sallallahu alaihi wasallam also told us about the high status of, of the mother. One man came to the, to the Prophet sallallahu alaihi wasallam and asked, O Messenger of Allah, who deserves my best care and love? Prophet sallallahu alaihi wasallam said, your mother. Then who? Your mother. Then who? Your mother. Three times it's happened. Then who? Then your father. See how the Prophet sallallahu alaihi wasallam repeated your mother three times. That means the mother's rights is three times greater than the father's right. Dear brothers and sisters, today many people forget their mothers when they become busy with life. Some people speak to their, to their mother with anger or harsh words.
But remember, Jannah is under the feet of your mother. This means if we make our mother happy, Allah will be happy with us. And if we hurt, the, hurt her, Allah will be angry with us. So we must always speak to our mother with love and respect. Help her when she is tired. Never shout and argue, and make dua for her every day, whether she is alive or passed away. We have to make dua, Ya Allah, have mercy on my mother as she had mercy on me when I was small. Give her good health, long life and Jannah in the hereafter. Ameen. Dear brothers and sisters, after Allah and His Messenger sallallahu alaihi wasallam, our mother has the greatest right upon us. If you want success in the world and the next, love your mother, respect your mother and obey your mother. May Allah bless all mothers and forgive those who are passed away. Bless them with Jannatul Firdaus. Wa akhiru da'wana alhamdulillahi rabbil alameen. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.